நான் கூடலூருக்கு போயிட்டு masinagudi யில் உள்ள என்னுடைய ரூமுக்கு வந்து திரும்பிக்கிட்டு இருந்தேன். திரும்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏறக்குறைய 8:30 8:45க்கு மேலே ஆயிடுச்சு. 9 மணிக்கு செக் போஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நானும் அவசர அவசரமாக வரும்பொழுது ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆள் அரவமே இல்லை. பார்த்தீங்கன்னா ரோட்டில் யானைகள் அங்கங்கே வந்து ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருந்தது. நாம் அதை கடந்து நம்ம ரூமுக்கு போகிறதுங்கிறதே ஒரு சேலஞ்சாக இருந்தது. ஏற்கனவே நம்ம ஹோட்டலில் உள்ளவங்களும் சொல்லியிருந்தாங்க, இங்கே வர்ற வழியில் வந்து யானைகள் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, அதனால் சீக்கிரமாகவே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு யானைகள் பக்கத்தில் பக்கத்தில் இப்படி நிற்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து யானைகளாகவே நின்றுட்டு இருந்தது. உண்மையிலே நமக்கு வந்து இந்த மாதிரி டயத்தில் இது மாதிரி வரும்பொழுது யானைகள் இவ்வளவு பார்க்க முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ரோட்டு மேலேயே வந்து நின்றுட்டு இருந்தது. இந்த காணொலியோட முழு காணொலி தொகுப்பு உங்களுக்கு வேணும்னா jolly trip YouTube சேனல்லையும் கீழே ரிலேட்டட் வீடியோலையும் இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க.